எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று ரெண்டாவது பிள்ளைங்க கருத்தடை பண்ணியிருக்கோம். இவங்க இவ வந்து வில்லாபுரம் கருப்பி. இவ வந்து கைக்கு வரமாட்டா, ஆனால் சாப்பாடு வச்சா கிட்ட வருவா. ஸோ நெட்டை போடுறான்னு சொல்லி நெட்டை போட்டாச்சு. நெட்டு போட்டு பிடிக்க எனக்கு உடன்பாடு கிடையாது. பட் இருந்தாலும் சில பிள்ளைங்களுக்கு நம்ம பண்ணி ஆகணும். நேற்று மூணு பிள்ளைங்க பண்ணதில் அந்த ஏரியா வைஸ் நான் பிரிப்பேங்க. இந்த பிள்ளை என்னுடைய லிஸ்ட்லேயே இல்லை. பட் இருந்தாலும் அந்த ஏரியாவுக்கு போனால் அந் ஆட்டோ ரெண்டு கூண்டு இருக்கும். ஸோ பக்கத்தில் இந்த பிள்ளையும் நம்ம கவர் பண்ணிடுவோம். ஏன்னா அவள் ஃப்ரெண்ட்லி தான், பட் ஆனால் கைக்கு வர மாட்டாள். ஸோ அதனால் அவளை நான் தான் ஷெல்டரில் போஸ்ட்கேர் பார்க்க போகிறேன். ஸோ கருப்பியை உள்ளே கொண்டு போனோம். நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு. மூணு விஷயம் நம்ம சர்ஜரியில் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு காது கட் பண்ணணும், ரெண்டாவது வேக்சினேஷன் பண்ணணும், ரேபிஸ் நோய்க்குரிய தடுப்பூசியும் மற்ற பார்வோ சிடி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு செவன் இன் ஒன் வேக்சினேஷனும், அது போக கழுத்தில் பெல்ட்டு பெல்ட் நான் ஷெல்டரில் போய் மாட்டி விட்டேங்க. சர்ஜரி முடிஞ்சுட்டு அவர் என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டார். ஏன்னா நான் ஷெல்டர் கொண்டு போனோம், நான் தான் தூக்கி வச்சேன். ஸோ அதனால் இவங்க ரொம்ப அக்ரெசிவ்லாம் கிடையாது, ஃப்ரெண்ட்லி தான். பட் ஃபீட் பண்ணுறவங்க கொஞ்சம் பழகலாம் அவங்ககிட்டலாம். பட் ஓகே, வேறு என்ன பண்ணுறது, அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இனி வந்து நம்ம கைக்கு வந்துட்டால ஸோ ஈஸியாக பழகிடுவா. நல்லபடியாக ஷெல்டருக்கு கொண்டு போயிட்டேன். ரிலீஸ் பண்ணும்போது நான் வீடியோ போடுறேங்க. அடுத்து வந்து ஜெயந்திபுரம் வீடியோ அடுத்து வருங்க. நன்றி.